இது தமிழ்நாடு பூரா இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை கேட்டிருக்காங்க. இதை வரைவு செய்தது வந்து இந்திய அரசாங்கத்துடைய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. இது ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த கருத்துக்களை சின்ன வயசுலேயே கொடுத்தோம்னா அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக அதை செய்வாங்க, அவங்களுடைய எதிர்காலம் வந்து நல்ல விதமாக கொண்டு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் இது பண்ணுறோம். இதுக்கு பரிசுகள் வழங்கியிருக்காங்க. ஒரு பள்ளிக்கு 1000 ரூபாய் நிதியை கொடுத்துட்டாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டோம். அவங்க பள்ளிக்கூடத்தை நடத்த சொல்லி. ஏன்னா இப்போ தேர்வு நேரமாக இருக்குது, பெரிய பெரிய பள்ளிகளை இது வைக்க முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சிறந்த ஆசிரியர் பரிசு பெற்றவர். அவர் சுற்றுச்சூழல் பணிகள் வந்து கடந்த 7 ஆண்டுகளாக எங்களுடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதனால் அவருடைய உற்சாகத்தின்படி தான் இங்கே இதை வைத்திருக்கின்றோம். உங்கள் நேரம் கிடைக்கும் போது அதை பார்த்துட்டு போங்க, பிள்ளைங்களை நல்லா உற்சாகப்படுத்துங்க. இது நம்முடைய எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது. வழக்கமாக நாங்கள் இந்த பாட்டை பாடுவோம். இந்த கார்பரேஷன்லேருந்து மாலினி மேம் வந்திருக்கிறாங்க, அவங்க ஒரு ஒருங்கிணைப்பாளர். இந்த பாட்டை தான் அடிக்கடி பாடுவோம். சுத்தம் பார்க்கிறோம் வீட்டில, குப்பை போடுறோம் ரோட்டில். இதுதான் மைண்ட் செட். நம்முடைய மனப்பான்மை அப்படி தான் இருக்குது. வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோம், ஆனால் ரோடு எப்படி இருக்குன்னு நம்ம கவனிக்கிறது இல்லை. நம்ம ரோடு, அதனால தான் நம்ம துவக்கும் போதே எல்லாரும் எல்லாமும் நலம் வாழ, எல்லாரும்னா மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் எல்லாமும்னா கடல், மலை போன்ற எல்லா இயற்கையோட ஆதாயம் எல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம். நாங்கள் இப்போ அண்மையில் வயநாடு போயிட்டு வந்தோம். அங்கே வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 800 குடும்பங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தோம். ஒரு 25 பிள்ளைங்க சைக்கிள் வாங்கி கொடுத்தோம். அப்போ அந்த வயநாடுடைய அந்த பஞ்சாயத்து தலைவர் எங்களை கூட்டிகிட்டு போனார். 8 கிலோமீட்டருக்கு பார்த்தா மலை தெரியுது, அதுக்கு முன்னாடி மலை தெரியல. அதுதான் பிரச்சனை. அப்போ மேன்மேடு தான் இந்த டிசாஸ்டர்ஸ்லாம், மேன்மேடு தான். அதனால தான் இதை நம்ம உடைக்கணும் அப்படின்னா நம்ம மனதளவில் அந்த மனப்பான்மை வரணும். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். இப்போ நம்முடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக அவங்க சில கருத்துக்களை வழங்கும்படி அன்போடு அழைக்கிறோம்.